அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends. Eid முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து எங்கள் ஊரில் 6 நோம்பு பெருநா அப்படின்ட்டு செலிப்ரேஷன் பண்ணுவோம். சில பேர் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கலாம், சில பேருக்கு புதுசாக தெரியும். ஸோ எங்கள் ஊரில் எந்த மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இது ஒரு 2 நாள் நடந்த விலாகை வந்து ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. Ramadan நோன்பு 30 நாளுமே பிடிக்கிறோம். ஸோ அது முடிஞ்சு ஒரு 6 நாள் பார்த்தீங்கன்னா 6 நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு பிடிப்போம். இது சுன்னத்தான நோன்பு. சில பேர் பிடிப்பாங்க, சில பேர் பிடிக்கிறது கிடையாது. ஆனால் எங்கள் ஊரில் எப்படின்னா இந்த 6 நாள் முடிஞ்சு அதோட எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா 6 நோன்பு பெருநா அப்படின்ட்டு செலிப்ரேஷன் பண்ணுவோம். இது வந்து பெருநாளுக்கு ஈக்குவலாக இல்லை அப்படின்னாலுமே நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கும் அந்த அன்னைக்குன்னு. ஸோ நாளைக்கு 6 நோன்பு பெருநா அப்படின்றதால நம்ம வந்துட்டு Briyani தான் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி லஞ்ச் பண்ணுற வேலையும் கிடையாது. இன்றைக்கி அம்மா வீட்டில் தான் சாப்பாடு, அங்கே தான் போகிறோம். இன்றைக்கி அண்ணன் வந்துட்டு பயணம் போகிறாங்க. அதனால அம்மா வீட்டில் போயிட்டு இன்றைக்கி லஞ்ச் முடிச்சுட்டு ஈவினிங்க்கு மேலே தான் வீட்டுக்கு திரும்ப வருவோம். அதனால இன்றைக்கி டீ போடும்போதே கையோடவே சுண்டல் வந்துட்டு அவிய போட்டுட்டேன். அண்டு முட்டையுமே பாயில் பண்ணி வச்சுட்டேன். நைட்டே சுண்டல் வந்துட்டு நான் ஊற வச்சதால் ஈஸியாக நமக்கு வந்து காலையில் எந்திரிச்சதுமே டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். இது பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக டீக்கு வந்துட்டு பிஸ்கட் தொட்டு சாப்பிடுவோம் அப்படின்ட்டு பசங்க சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி யாருக்குமே பிஸ்கட் கிடையாது, இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ டீக்கு பக்கத்துலேயே இருக்கும்போது கண்டிப்பாக பிஸ்கட் சாப்பிடணும்னு தோணாது. ஒரு முட்டை அண்ட் ஒரு பாயில் அளவு நமக்கு கருப்பு சுண்டல் சாப்பிட்டோம் அப்படின்னாலே அதுவே நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். அண்ட் இன்றைக்கி வந்துட்டு நம்ம லஞ்ச் பண்ணுற வேலை இல்லை. ஹேர் பேக்குக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் ஆல்ரெடி இது ஒரு 10 நாள் 15 நாளாக நல்லா வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்தாச்சு. ஸோ அந்த திங்ஸ் எல்லாமே ஒன்றா சேர்த்து இன்றைக்கி அரைக்கிறதுக்கு கொடுத்தாகணும். ஏன்னா வேலையோட வேலையாகவே இதை நம்ம அரைக்க கொடுத்துட்டோம் அப்படின்னா நாளைக்கு 6 நோன்பு பெருநாள் அன்னைக்குன்னு நம்ம கொஞ்சம் பேக்கிங் ஒர்க் முடிச்சிட்டோன்னா கொரியர் வந்து சென்ட் பண்ணிடலாம். ஏன்னா ஆல்ரெடி நிறைய ஆர்டர் வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ் பண்ணிவிட்டு நல்ல ரிசல்ட் கொடுக்குது, ஹேர் லாஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு. அண்ட் பெரியவங்கள், ஆண்கள், பெண்கள் எல்லாருக்குமே செம்ம ரிசல்ட் கொடுக்குதுன்ட்டு புது கஸ்டமர்ஸை விட எனக்கு வாங்கி யூஸ் பண்ணவங்க தான் அகெயின் அகெயின் இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு வேல்யூபிளான ஒரு ப்ராடக்ட் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் 100% நேச்சுரல் பொருட்களால் மட்டும்தான் இந்த ஹேர் பேக் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதை நம்ம யூஸ் பண்ணும்போது தலைமுடி கொட்டுறது ஃபஸ்ட்டு ஸ்டாப் ஆகும் உங்களுக்கு. அடுத்து முடியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத சரியாக ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு முடி எந்த இடத்துல வளரலையோ அங்கே நல்லா முடி வளர்கிறதுக்கான சத்துக்கள் எல்லாத்தையுமே நம்ம ஹேர் பேக் பண்ணி கொடுக்குது. அதனால நம்மளோட 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இந்த ஹேர் பேக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பேக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு ஹேர் பேக் வந்து அரைக்கிறது கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்மளும் ஃப்ரெஷ் ஆகிட்டு அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு.
நம்ம டெய்லி வீட்டில் சமைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் நம்மளுடைய சமையலுக்கு லீவ் விட்டாச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்க்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ எல்லோரும் ஒன்றா சேர்ந்து லஞ்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெளியில் நான் வந்து காற்று வாங்கிட்டு இருந்தேன். அம்மா வீட்டில் பின் சைடு பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய மரங்களாக இருக்கும். ஸோ அந்த சைடு போய் நின்னோம் அப்படின்னா நல்ல மைண்டுக்கு அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல சில்லுன்னு காற்றுமே வரும். அதனால் வெளியில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்புறம் எப்போவுமே மதியம் லஞ்சு சாப்பிட்டேன் அப்படின்னா லைட்டாக வந்து வீட்டுக்குள்ளேயே வாக் பண்ணுவேன். வாக்கிங் பண்ணிட்டு தான் லைட்டாக கொஞ்சம் படுப்பேன். ஸோ இது வந்துட்டு திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. இது டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 8 மணி இருக்கும். 8, 8:30 மணி போல் ஃபைஹா பேபிக்கு மெஹந்தி வச்சுட்டு, இது சும்மா நார்மலான கோன் தான், கோன் மிச்சம் இருந்துச்சு இதுக்கு விட்டுட்டு. ஸோ பேலன்ஸ் மெஹந்தி விட்டுட்டேன். இது நெக்ஸ்ட் டே மார்னிங் இது எடுத்தது. ஸோ காலையில் நல்லா தான் செவந்து இருந்துச்சு. இன்றைக்கி ஃபைஹா பேபிக்கு எக்ஸாம், அதனால இன்றைக்கி ஸ்கூலுக்கு தான் போகிறாங்க. நார்மல் டேஸாக இருந்துச்சு அப்படின்னா ஆறு நோம்பு பெருநாள் இந்த மாதிரி வரும்போது நம்ம ஸ்கூலுக்கு லீவ் எடுத்துருவோம். பட் இது ஆனுவல் எக்ஸாம் அப்படின்றதால லீவ் போட முடியாது. அதனால் ஃபைஹா பேபியை காலையில் ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா கையில் ஹேண்டில் பின்னாடி என்னோட கையில் வந்துட்டு நான் டிசைன் விட்டேன். பட் ஃபைஹா பேபிக்கு டிசைன் விடலை. அதனால ஏன் எனக்கு விடலை அப்படின்னு கொஞ்சம் நேரம் லைட்டாக போராட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஃபைஹா பேபி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் வந்து சமையல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து காலையில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஈதுக்கு பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே எல்லா சமையலுமே பண்ணி வச்சுருவோம். அண்ட் இது வந்து ஆறுநோம்பு பெருநாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்குன்னு தான் ரெடி பண்ணுறது. ஆக்சுவலி ஃபிர்னி பண்ண போகிறேன். இந்த ஃபிர்னி வந்து ஈதுக்கு பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணது. ஆனால் பால் பாக்கெட் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. அதனால் அந்த அன்னைக்குன்னு ஃபிர்னி பண்ணுறது கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ என் பையன் வந்துட்டு அந்த அன்னைக்குன்னு ஏன் ஃபிர்னி பண்ணலை அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணான். ஸோ அவனுக்காகவே இந்த ஆறுநோம்பு பெருநாளை பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஃபிர்னிக்கு பால் ஊற்றி அடுப்பில் வச்சாச்சு. அடுத்து வந்து Vattalappam பண்ண போகிறேன். Vattalappam இல்லாத பெருநாளே கிடையாது. Eid விலாகில் வந்து Vattalappam ரெசிபி டீட்டெயில்டாக நான் சொல்லலை, ஆனால் நிறைய பேர் டீட்டெயில்டாக கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த பெரிய சைஸ் தேங்காய் வந்து ஒரு 10 முட்டை 12 முட்டைக்கு கரெக்டாக இருக்கும். இதுதான் என்னுடைய ரேஷியோ. இந்த ரேஷியோவில் பண்ணோம்னா பர்ஃபெக்டாக நமக்கு சூப்பரான Vattalappam ரெடி ஆயிரும். ஸோ தலைப்பால் மட்டும் நல்லா திக்காக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. செகண்ட் பால் வந்து இதுக்கு சேர்க்கக்கூடாது. நீங்கள் செகண்ட் டைம் எடுக்கக்கூடிய பால் வந்து வேறு எதுக்காச்சும் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம ஃபிர்னிக்கு பால் அடுப்பில் வச்சுருந்தோம். நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு கண்டென்ஸ் மில்க் வந்து ஒரு அரை டின் அளவு நல்லா சேர்த்துக்கலாம். இதோட ஃப்ளேவர் வந்து இந்த கண்டென்ஸ் மில்கோட ஃப்ளேவர் தான். சுகர் வந்து பார்த்து தேவையான அளவு எடுத்துக்கலாம். அண்ட் தேங்காய் பால் செகண்ட் பால் வந்து நான் Briyani க்கு எடுத்து வச்சுட்டேன். அண்ட் Briyani க்கு அரிசியுமே ஊற வச்சாச்சு. ஸோ இதை சைட் பை சைடாக முடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு நம்ம வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிரும்.
அண்ட் நம்ம போட்ட சுகர் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்புக்கள் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவு ரவையை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அந்த ஈரப்பதம் போகிற வர லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து இந்த பால் கூட சேர்க்கும்போது ஃபிர்னி வந்து நல்லா ஃப்ளேவராக அதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இது நல்லா வறுத்துட்டு இதை கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு 3 ஸ்பூன் அளவு பாசுமதி ரைஸை வந்து மிக்சியில் போட்டு லைட்டாக கொரக்கொரப்பாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதையுமே இது கூட சேர்த்து பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சில பேர் மோஸ்ட்லி ஃபிர்னி வந்துட்டு ஒன்று ரவை வச்சு பண்ணுவாங்க, இல்லைனா பாசுமதி அரிசி வச்சு பண்ணுவாங்க. இந்த ரெண்டுமே சேர்த்து பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் இன்னும் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். இது வந்து நம்ம அதிகமாக சுகர் போட்டு பண்ணுறதால நம்ம Briyani ஏதாச்சும் கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டுட்டு இது கொஞ்சம் லைட்டாக குடித்தோம் அப்படின்னா அது செரிமானம் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுறதுக்காக நிறைய ஊர்களில் கல்யாணத்தில் Briyani க்கு சைட் டிஷ்ஷாக இந்த ஃபிர்னி கொடுப்பாங்க. அண்ட் எங்கள் ஊரில் பண்ண மாட்டோம். சரி, ஓகே. இப்போ நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் 12 முட்டை நான் சேர்த்துக்கிறேன். 12 முட்டைக்கு 12 ஸ்பூன் சீனி, எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் அளவு நம்ம வந்து சீனி ஆட் பண்ணிக்கணும். இந்த பர்ஃபெக்டான அளவில் பண்ணணும் அப்படின்னா இந்த இனிப்பு கரெக்டாக இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ நான் வந்து 12 முட்டை சேர்த்துருக்கேன். அதுக்கு எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் இருக்கிற மாதிரி சீனி சேர்த்துட்டு ஒரே ஒரு பிஞ்ச் அளவு நான் வந்து உப்பு சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த Vattalappam பண்ணுறதுக்கு எந்த பாத்திரத்தில் பண்ண போகிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ ரெண்டுமே சேர்ந்து ஊற்றி பண்ணும்போது எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு வந்து ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறணும். இந்த பாத்திரம் வந்து பெரிய பாத்திரம், எனக்கு 12 முட்டைக்கு தாராளமாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஊற்ற போகிறோம் அப்படின்னா நம்ம முட்டையும் சீனி சேர்த்து மிக்ஸ் பண்ண அந்த மிக்ஸை தான் இது கூட ஊற்றணும். லைட்டாக 2 சொட்டு தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா அலசி ஊற்றிக்கிறேன். இப்போ இவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். நம்ம திக்காக எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை இது கூட ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. இது ஊற்றும் போது இந்த மாதிரி 1 இன்ச்சு அளவு லைட்டாக கேப் இருக்கிற மாதிரி ஊற்றணும். இந்த கேப் வர்ற வர உங்களுக்கு தேங்காய் பால் ஊற்றலாம். இதுதான் இதோட மெஷர்மெண்ட். நான் இத்தனை வருஷமாக இப்படி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். சில பேர் 1 கப்பு தேங்காய் பாலுக்கு 1 கப் முட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரி பண்ணாலே போதும், பர்ஃபெக்டாக நமக்கு Vattalappam வந்துடும். இதை ஊற்றி வச்சுட்டா இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்துட்டு ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். இது இல்லை அப்படின்னா ஏலக்காய் கூட தட்டிட்டு சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து நல்லா ஒரு கை அளவு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த முந்திரி சேர்க்காமலும் பண்ணலாம், நல்லாயிருக்கும். பட் இதோட டேஸ்ட் நல்லா ரிச்சாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முந்திரி, அப்புறம் இந்த கண்டென்ஸ் மில்க் ஒரு 3 ஸ்பூன் நிறைய சேர்த்துக்கிறேன். இப்படி பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் வட்டலப்பமே பண்ணலாம் அப்படின்னாலுமே கண்டிப்பாக வீட்டில் பாராட்டு வாங்குவீங்க. இல்லை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னாலுமே இந்த மாதிரி பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ மேலாப்பில் நெய் ஊற்றிட்டு அப்படியே மூடி போட்டு மூடிடணும். இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு டைம் நம்ம ஸ்பூனை வச்சு இந்த Vattalappam எடுக்கும்போது அந்த நெய்யோட ஃப்ளேவர் வந்து எல்லா வட்டலப்பத்துக்குமே கிடைக்கும். ஸோ ஃபைனலாக உள்ள மூடி போட்டு குக்கரில் விசில் வச்சிட வேண்டியதுதான். ஒரு 5 விசில் அடித்ததுக்கப்புறம் ஒரு 40 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வெந்துட்டுருக்கட்டும், சூப்பராக ரெடி ஆயிரும்.
அதுக்கடையில் நம்ம போட்ட ரவை, பாசுமதி அரிசி நல்லா வெந்துடுச்சு ஃபிர்னிக்கு. இது வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா மூணுமே நல்லா பொடியாக நறுக்கிட்டு நெய்யில் வறுத்து ஃபைனலாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு குடித்தோம் அப்படின்னா இந்த ஃபிர்னி செம்மையாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பெஷல் நாளில் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். வீட்டில் யாருக்காச்சும் பர்த்டே இருக்குது, இல்லைனா யாராச்சும் ரிலேட்டிவ்ஸ் வர்றாங்க, கெஸ்ட்டு வர்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி கொடுத்து கண்டிப்பாக அசத்துங்க. ஸோ ஃபிர்னி வந்து அடுப்புல இருந்து இறக்கிட்டேன். இறக்குனதுக்கப்புறம் பிரியாணிக்கு சைட் டிஷ் வந்து கத்தரிக்காய் தொக்கு பண்ண போகிறேன். அதுதான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு Briyani வந்து பெரிய பாத்திரத்தில் பண்ண போகிறேன். அதனால எனக்கு அடுப்பு ஃபுல்லாக ஃப்ரீயாக இருந்தால் தான் என்னால் ஃப்ரீயாக பண்ண முடியும். அதனால பிரியாணிக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்சிடணும் அப்படின்றதுக்காகத்தான் கத்தரிக்காய் தொக்கு ஸ்டார்டிங்லேயே பண்ணுறேன். இது நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்சதான். வெங்காயம், தக்காளி, பூண்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துட்டு கத்தரிக்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டுற வேண்டியதான். ஃபைனலாக நம்ம புளி கரைச்சி ஊற்றி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அடுத்து நம்ம பிரியாணிக்கு கறி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக தனியாக கறி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடையில் ஒரு சூப்பரான ஒரு ஜூஸ் ஒன்று குடிச்சிடலாம் அப்படின்ட்டு சுறுசுறுப்பாக ஒரு ஜூஸ் குடிக்க போகிறோம். இது வந்து பார்க்குறதுக்கு மோர் மாதிரி தெரியும், பட் இது மோர் கிடையாது, நெல்லிக்காய் ஜூஸ் தான். நார்மலாக நெல்லிக்காய் ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா நல்லா நம்ம ஹேருக்கு வந்து நல்ல க்ரோத்தாக இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நிறைய ஃபோலிக் ஆசிட் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த நெல்லிக்காயை ஜூஸ் இந்த மாதிரி பண்ணி குடிச்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதோட ரெசிபி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் வந்துட்டு மேரினேட் பண்ணி வைக்கிறதுக்காக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக சிக்கன் கபாப் மசாலா, அடுத்து தயிர், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் Briyani பண்ணிடுறேன். ஃபைனலாக நம்ம சாப்பிட்ற டைமில் இதை எடுத்து ஃப்ரை பண்ணும்போது நல்லா மசாலா ஒன்றா மிங்கிள் ஆயிருக்கும். ஸோ அடுத்து Briyani பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து டீட்டெயிலாக காட்டலை, எல்லா வீடியோவிலுமே நிறைய Briyani ரெசிபி நான் போட்டுட்டேன் ஆல்ரெடி. இருந்தாலுமே அகெயின் அகெயின் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ஓல்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். பிரியாணியில் மோஸ்ட்லி மசாலான்னு பார்க்க போனால் இந்த காஷ்மீர் மிளகாய்த்தூள் அண்ட் வீட்டில் பண்ண இந்த Briyani மசாலா, இந்த ரெண்டு மட்டும்தான் சேர்ப்பேன். வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்கவே மாட்டேன். ஸோ அவ்வளோதான். Briyani இன்னும் டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா தேங்காய் பால் சேர்த்து பண்ணி பாருங்கள், அதோட டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஸோ ஃபைனலாக பிரியாணியுமே பண்ணி ஸ்டவ்வில் வச்சாச்சு. அதுக்கடையில் நமக்கு Vattalappam வந்து நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் அதோட டெக்ஸ்சர் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. நார்மலாகவே வெறும் முட்டை, தேங்காய் பால், சீனி மூணு சேர்த்து பண்ணாலுமே Vattalappam சூப்பராக வரும். பட் இது கூட நம்ம கண்டென்ஸ் மில்க்கு, நெய், முந்திரிலாம் சேர்த்துருக்கிறனால ஒரு ரிச்சான ஒரு டேஸ்ட் நமக்கு கிடைக்கும்.
ஓகே, ஃபைனலி எல்லா கிச்சன் ஒர்க்கையுமே முடிச்சுட்டு அடுத்து நம்மளுடைய ஒர்க்கை பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வேலையோட வேலையாக இருந்தாலுமே நம்ம வேலையும் கண்டிப்பாக நாம தான் பார்க்கணும். ஸோ இது வந்து பேக்கிங் ஒர்க்கு. இன்றைக்கி பேக்கிங் ஒர்க்கு முடிச்சு இப்போவே கொரியர் போட போகிறேன். ஏன்னா இப்போ கொரியர் போட்டால் தான் கஸ்டமருக்கு ஒரு 2-3 டேஸ்க்குள்ளே ரீச் ஆகும். சில பேருக்கு 6 நாளில் கிடைக்கும், 7 நாளில் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அண்ட் மோஸ்ட்லி சென்னையாக இருந்தீங்க அப்படின்னா 2 டேஸ்லேயே கிடச்சிரும். அவுட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னா உங்களுக்கு ஒரு 7 நாள் 8 நாள் கிடைக்கும். ஸோ நம்மளுடைய ஹெர்பல் ஹேர் பேக் வந்து ஃப்ரெஷ் பேட்ச் நமக்கு ரெடி ஆயிருக்கு. ஃப்ரெஷ் பேட்ச் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு செடி வளர்க்குறோம், அந்த செடிக்கு நார்மலாக தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த செடி வந்து நல்லா செழி செழிப்பாக வளருமான்னு கேட்டால் கிடையாது. அதுக்கு தேவையான உரங்கள் போட்டால் தான் அந்த செடி வந்து நல்லா பூக்கும் காய்க்கும். அதே மாதிரி தான் நம்ம தலைமுடி நம்ம மேரேஜ்க்கு முன்னாடி நல்லா ஹெல்தி அண்ட் ஹேராக இருக்கும். ஆனால் மேரேஜ்க்கு அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அப்படியே ஹேர் வந்து லாஸ் ஆயிரும். என்ன காரணம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே குறைஞ்சி போகிறது தான் காரணம். அதனால ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணி உங்களோட ஹேரை வந்து நல்லா ரீக்ரோத் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல் ஆக்கிக்கோங்க. ஸோ பேக்கிங் ஒர்க் முடிச்சுட்டு நான் கொரியர் வந்து சென்ட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து நம்ம ஃபைஹா பேபி ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. இது வந்து மதிய டைமில், நார்மல் டேஸில் ஸ்கூலுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து விட்டுருவேன். ஸோ இப்போ வந்து ஹாஃப் டே ஸ்கூல் லீவு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனேயே ஃபைஹா பேபிக்கு ஃபேஸ் பேக் போடுறதுக்கு தான் எடுத்து மிக்ஸ் பண்ண போகிறேன். வெயிலில் போயிட்டு வரக்கூடிய குழந்தைங்களுக்கு நம்ம வாரத்தில் ஒரு 3 டைம் வந்து ஃபேஸ் பேக் போடுறதுனால குழந்தைங்களோட ஸ்கின்னோட அந்த ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். சன் டேனால் அந்த கருமை ஆகாமல் இருக்கும். அண்ட் நீங்கள் வெளியில் அதிகமாக சுற்றுறீங்க, வெயிலில் போகிறீங்க அப்படின்னா டெய்லி நீங்கள் ஃபேஸ் பேக் போட்டுட்டு வாங்க. ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நல்ல க்ளோயிங்காக இருக்கும். இயற்கையான பொருட்களால் நம்ம யூஸ் பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாக எப்படி ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்பட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பெஸ்ட் பெனிஃபிட் நமக்கு வந்து நம்ம ஃபேஸ் பேக்கில் கிடைக்குது. ஸோ ஃபேஸ் பேக் வந்து ஃபைஹா பேபிக்கு போட்டு விட்டுட்டு நானுமே ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்கடையில் சிக்கன் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா போய் நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து நம்ம வந்து சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு பிரியாணியுமே நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. காஷ்மீர் மிளகாய்த்தூள் கம்மியாக இருந்ததால் கம்மியாக நான் போட்டேன். இன்னும் 2-3 ஸ்பூன் சேர்த்து போட்டால் நல்லா கலராக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு 6 நோன்பு பெருநாள்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாது அப்படின்றவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை தெரிஞ்சவங்க எனக்கு தெரியும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைஹா பேபியை குளிக்க வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. அண்ட் ஃபேஸ் பேக் போட்டதுனால ஃபேஸ் வந்து நல்லா க்ளோயிங்காக பளிச்சுன்னு சாஃப்டாக இருக்குது. பார்த்தீங்கனால தெரியும் ஃபேஸ் வந்து எவ்வளோ க்ளோயிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நேரில் பார்க்கையில இன்னும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஈவினிங் வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டு பீச்சுக்கு கிளம்பிட்டோம். ஆஸ் யூஷுவல் பெருநாள் அப்படின்னாலே எங்களுக்கு பீச்சில் தான் நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணுவோம். லாஸ்ட் டைம் வந்து Eid vlog போட்டிருந்தேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் லிங்க் கொடுக்குறேன். எங்கள் ஊரில் செலிப்ரேஷன் அப்படின்னாலே பீச்சில் தான் எங்களுக்கு. எங்கள் ஊர் மொத்தமுமே இந்த பீச்சில் தான் இருக்கும்.
ஆக்சுவலி இன்றைக்கி பீச்சுக்கு நாங்கள் கிளம்புனது 6:10க்கு மேலே தான் கிளம்புனோம். வெயிலாக இருந்துச்சு. சரி கொஞ்சம் வெயில் அடங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் பீச்சுக்கு போய் கொஞ்ச நேரத்துலேயே இருட்டாக போயிடுச்சு. ஈதுக்கு இருந்த கூட்டத்தை விட பாதி கூட்டம் இல்லை, ஆனால் ஓரளவுக்கு கூட்டமாக தான் இருந்துச்சு. ஸோ போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே பார்த்துட்டு நாங்களுமே கிளம்பிட்டோம். இப்படி தான் எங்களுடைய டே போச்சு. அண்ட் வீடு ஃபுல்லாக விளையாட்டு திங்ஸ் இருந்தாலுமே இது வாங்கி கேட்டு அடம்பிடிச்சி ஃபைஹா பேபியும் வாங்கியாச்சு. இது 2 நாள்லேயே வீட்டில் கைக்கும் காலுக்கும் கிடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.